உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ராசிக்கு விரயஸ்தானமாகிய கும்பத்தில் சனியும் ராகுவும் அமர்ந்துள்ளதால் ராசிநாதனாகிய குரு பகவானும் மீன மிதுனத்தில் சஞ்சரிப்பது நன்மை தராது. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகளில் பணம் விரயமாகும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. தலைச்சுற்றல், கைகால் குடைச்சல், சோர்வு, சரும உபாதைகள் ஆகியவற்றினால் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். அன்றாட பணிகளில் மனதை செலுத்துவது கடினமாகும். மனைவியின் ஆரோக்கியம் கவலையை ஏற்படுத்தும். எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு கவலையை அளிக்கும். உத்தியோகம். அலுவலக பணிகளில் பொறுப்பும் பணிச்சுமையும் அதிகரிக்கும். ஆயினும் அதற்கேற்ற ஊதியம் கிடைப்பது சற்று கடினம்தான். அதன் காரணமாக பணிகளில் வெறுப்பு ஏற்படும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு மேலும் விரக்தியை அதிகரிக்கும். பல தருணங்களில் வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணமே மேலிடும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தல் அவசியம். இல்லாவிடில் எதிர்காலத்தில் நீங்கள் துன்பப்பட வேண்டி வரும். தொழில் மற்றும் வியாபாரம். உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் சில தருணங்களில் நஷ்டம் ஏற்படக்கூடும். முன்கூட்டியே விசாரித்து அறிந்து அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நன்மை அளிக்கும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு குறையும். கலைத்துறையினர். கிரக நிலைகளின்படி இம்மாத வருமானம் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. ஆதலால் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். நிச்சயமாக கிடைக்கும் என காத்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தும். கிடைக்கும் வாய்ப்புகளிலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முதலீடுகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினர். கட்சியில் ஆதரவு குறைவதுடன் மறைமுக எதிர்பார்ப்புகளும் உருவாகக்கூடும் என்பதை சனி மற்றும் ராகுவின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. இந்த தருணத்தில் ராசிநாதனும் அனுகூலமாக இல்லை. மேல்மட்ட தலைவர்கள் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாம். மாணவ மாணவியர். புதனும் கல்வித்துறையை சார்ந்த மற்ற கிரகங்களும் அனுகூலமான பாதைகளில் சஞ்சரிக்கவில்லை. பாடங்களில் மனம் படிவது சற்று கடினம்தான். நெருங்கி பழகுவதையும் வெளியே செல்வதையும் தவிர்ப்பது உங்கள் எதிர்கால நலனிற்கு மிகவும் அவசியமாகும். படிப்பை தவிர வேறு எதிலும் மனதை செலுத்த வேண்டாம். இன்றைய உழைப்பும் வெற்றியும் மட்டுமே உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள்.
விவசாயத்துறையினர் செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள இதர கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சலும் தண்ணீர் வசதியும் போதுமான அளவிற்கு வருமானமும் கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். தக்க தருணங்களில் தேவையான அளவிற்கு மழை பொழியும். பெண்மணிகள் ஏழரை சனியுடன் ராகுவும் சேர்ந்திருக்கும் இந்த தருணத்தில் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிப்பதால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். குடும்ப கவலைகள் மனதை அரிக்கும். வேலைக்கு சென்று வரும் மீனராசி பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை கவலையை அளிக்கும். பொறுமை, நிதானம் அவசியம். திருமணத்துக்கு காத்துள்ள மீனராசி பெண்மணிகளுக்கு வரன் அமைவது தாமதப்படும். பரிகாரம்: வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி பதினைந்து பிற்பகல் முதல் பதினேழு பின்னிரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.